Thalapathy Vijay அவர்களுடைய கோட் திரைப்படம் தற்பொழுது வேறொரு சம்பவம் செய்ய காத்திருக்கே அப்படின்னு ரசிகர்கள் பலரும் இந்த ஒரு தகவலை ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. அதாவது இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களுடைய இயக்கத்துல தற்பொழுது thalapathy vijay அவர்கள் நடித்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் கோட். இந்த ஒரு திரைப்படத்துல தற்பொழுது டிஏஜிக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அப்படி வெங்கட் பிரபு அவர்கள் புதிதாக ஒரு முயற்சி எடுத்திருக்காரு அப்படின்றதுனால ரசிகர்கள் மத்தியில தொடர்ந்து பாராட்டப்பட்டு வருது. மற்றொரு பக்கம் விமர்சனமும் செய்து வராங்க. காரணம், சமீபத்துல வெளியான ஸ்பார்க் பாடல் தான். இந்த ஒரு பாடல்ல விஜய் அவர்களை பார்ப்பதற்கு எங்காக இருப்பதை விட நிறைய பேர் ட்ரால் செய்யும் விதமாகவும் இருக்கு அப்படின்னு பலரும் கருத்துக்களும் தெரிவித்து வந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த ஒரு திரைப்படத்துல பார்க்கும் பொழுதுதான் தெரியும் இந்த டிஏஜிக்கை எந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்க, அதே மாதிரி thalapathy vijay அவர்களுடைய ஸ்கோப் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது. ஸோ ரசிகர்கள் இந்த திரைப்படத்திற்காக பெருமளவு வெயிட் பண்றாங்க. இந்த நிலையில தான் இந்த ஒரு திரைப்படத்துல புதிய நிறைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுது. எனவே இந்த ஒரு திரைப்படத்தை ஐமேக்ஸ்ல ரசிகர்கள் பார்த்து கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி அப்படி படக்குழு சார்பா அறிவித்திருக்காங்க. இந்த ஒரு செய்தி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தா இருக்கும் அப்படின்னும், அதே போல ரசிகர்கள் இந்த ஒரு படத்திற்காக காத்திருக்கக்கூடிய நாட்கள் இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. எனவே ரசிகர்கள் பெரும் அளவுல இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்தும் காத்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.